இல்லை, அதில் வந்து எனக்கு எப்படின்னா நான் சொல்கிறேன், இப்போ எங்கள் ஐயா சின்னையா பெரிய ரெண்டு பேருக்கும் இருக்கிற கருத்து முரண் அந்த இதில் வந்து அது உள் கட்சி பிரச்சனை, அது சரியாகும், சரி பண்ணணும், சரியாகும். அது அது கொஞ்சம் அமைதியாக விட்டுட்டு அதுவே ஓடி சரியாயிரும். இப்போ அண்ணன் செல்வ பெருந்தகை சந்திச்சது மாதிரி இப்போ நானும் எங்கள் ஐயாவை சந்திப்பேன், ரெண்டு ஐயாவுமே சந்திப்பேன், அதுக்கு ஒரு உரிய நேரத்தில் சந்திப்பேன். அது நான் அந்த இடத்துல அந்த களத்தில் இருந்த பிள்ளைங்கிறதுல எனக்கு ஈடுபாடும் பாசமும் அதிகம். அதனால் இப்போ அதை ஒரு இதாக சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஒரு பெரிய இயக்கம், கடுமையான உழைப்பில் ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்துக்காக அதனுடைய உயர்வு மேம்பாட்டுக்காக கட்டி எழுப்பப்பட்ட ஒரு பெரிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது. சும்மா ஒரு அரசியல் லாபம் தேர்தல் வெற்றிக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இல்லை. தமிழ் சமூகத்தில் பெருங்குடிகளாக இருக்க வன்னிய மக்களினுடைய உரிமைக்காக அவனுடைய கல்வி வேலைவாய்ப்பு மேம்பாட்டுக்காக கட்டியமைக்கப்பட்ட ஒரு பெரிய அரசியல் அரண். அதனுடைய நிறுவனர் எங்களுடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ். அது யாரும் மறுக்க முடியாது. அவருடைய அர்ப்பணிப்பு ஏறக்குறைய 50 ஆண்டுகள். இன்னைக்கு 87வது வயதுல தமிழை தேடின்னு ஒரு தலைவன் வீதியில நடக்கிறான்னா அவரை தவிர எவரும் இருக்க முடியாது. இப்போ அதுல வந்து சின்ன சின்ன முரண்கள் இருக்கிறதா? எந்த கட்சியில கருத்து முரண் இல்லை? எந்த கட்சியில இல்லை. எங்க கட்சியிலையும் தான் இருக்குது, எல்லா கட்சியிலையும் இருக்குது. அது சரியாகும், சரியாகும். அதை போய் பேசிட்டு வேண்டியதில்லை அந்த இதில். அதனால அந்த பிரச்சனையினால நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்புன்னு நீங்க சொன்னா நம்ம ஏதாவது கருத்து சொல்லலாம். அதனால ஒன்றும் இல்லை, அது ஒரு சின்ன விரிசல், அது சரியாகும். அது சிமெண்ட் வச்சு இல்லை, அன்பை வச்சு அதை அரவணைப்பை வச்சு பூசணும். அது பூசினா சரியாயிடும்.
திமுக எதிரான கட்சியா பூரா ஒன்றிணைத்து வரக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியில பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
அதனால அது இல்லை, அவங்க ஒன்றா நிற்கணும், எல்லாரும் ஒன்றா நிற்கணுங்கிறாங்க. நான் அதனால தான் நான் ஒன்றா நிற்கிறேன் ரொம்ப நாளாக, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவை ஒழிக்கணுன்றாங்க, அதை இன்னொரு தடவை வர விட்டுறக்கூடாதுன்றாங்க. அவங்க பிஜேபியை நுழைய விட்டுறக்கூடாதுன்றாங்க. ரெண்டு பேருக்குமே மக்கள் நலன் சார்ந்து இல்லை. இவனை இவன் ஒழிக்கணும், இவனை ஒழிக்கணும். யாராவது மக்களுக்கு நம்ம நல்லது செஞ்சிருக்கோம், அதை தொடரணும், வாங்க இந்த ஆட்சி, அப்படி யாருமே பேசலை. எனக்கு ஒரு கனவு இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் ஒழிக்கணும். அதனால தான் நான் ஒன்றா நிற்கிறேன், ரொம்ப நாளாக ஒன்றா நிற்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன்.